பொருளாதாரத்தை முன்னேற்றும் நாடுகளின் தொழில்நுட்ப கல்வியும் பயிற்சியும் முக்கிய இடத்தை வகிக்கிறது என தெரிவித்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் ரா சம்பந்தன், அதனை கையாளக்கூடிய திறமை எமது இளைஞர்களுக்கும் ஏற்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். திருகோணமலை உவர்மலை விவேகானந்தா கல்லூரியின் தொழில்நுட்ப கல்வி பிரிவு கட்டிடத்திற்கான அடிக்கலை இன்று வியாழக்கிழமை நாட்டி வைத்த எதிர்க்கட்சித் தலைவர் அதன் பின்னர் ஊடகவியலாளர்களிடம் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொழில்நுட்ப முன்னேற்றத்தின் ஊடாக பல இளைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் என்ற ரீதியில் புதிதாக அமைக்கப்படும் தொழில்நுட்ப பயிற்சி நிலையம் இப்பிரதேச மக்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என மேலும் தெரிவித்துள்ளார். இந்நிகழ்வில் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரை ரட்னசிங்கம், வலய கல்வி பணிப்பாளர் என் விஜேந்திரன் உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
எமது மாவட்டத்தில் ஒரு மிகவும் முக்கியமான கல்லூரி. இந்த கல்லூரி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. கடந்த ஏறத்தாழ முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது வருடங்களுக்குள் கணிசமான முன்னேற்றம் அடைந்திருக்கின்றது. இந்த பாடசாலை நல்ல சித்திகளை பெறுகின்றது. என்ன திறம இன்னும் இன்னமும் திறமான சித்திகளை பெறுவதற்கு இடமுண்டு. பல மாணவ மாணவிகள் இந்த பாடசாலையிலிருந்து பல்கலைக்கழகம் செல்கின்றார்கள். இன்றைக்கு ஒரு தொழில்நுட்ப பிரிவை ஆரம்பித்து அதற்காக புதிய கட்டடத்தை கட்டுவதற்கு அத்திவாரக்கல் வைக்கப்பட்டிருக்கின்றது. தொழில்நுட்ப கல்வியும் பயிற்சியும் இன்றைய நிலைமையில் பொருளாதாரத்தை முன்னேற்றும் நாடுகளில் ஒரு மிகவும் முக்கியமான துறை. தொழில்நுட்ப முன்னேற்றத்தின் மூலமாக பல இளைஞர்களுக்கு வாய்ப்பு ஏற்படும். அதை கையாளக்கூடிய தகமை அவர்கள் பெறுவதாக இருந்தால் ஓரளவுக்கு அதில் கல்வி முன்னேறி பயிற்சி பெற்று தங்களை அதற்கு தயாரித்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் இந்த புதிய கட்டடம், அதன் மூலமாக அமைக்கப்படுகின்ற இந்த தொழில்நுட்ப துறை பயிற்சி நிலையம் இந்த இந்த மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும் என நான் கருதுகின்றேன். எங்களுடைய பாராட்டுகளை நல்வாழ்த்துகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொண்டு விரும்புகிறோம்.